படம் நாங்கள் ஆரம்பித்த சமயத்தில் கல்யாணம் பண்ணாங்க. படம் முடிச்சு ரிலீஸ்க்குள்ளே ரெண்டு பேருக்கும் குழந்தைய பிறந்தாச்சு. இப்போ பொதுவாக அவங்க லைஃப்பில் நடந்ததான் வந்து படமாக எழுதி எடுப்பாங்க.
ரெண்டு பேர்த்துக்கும் பெண் குழந்தை. பெண் குழந்தை.
இவங்க எழுதின ஸ்கிரிப்ட் அவங்க லைஃப்பில் நடந்தது, எடுத்த படம் அவங்க லைஃப்பில் நடந்தது. ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். பொதுவாக பெரிய பட்ஜெட் படங்களில், பெரிய பெரிய படங்களில் பெரிய ஸ்டார்ஸ் இருப்பாங்க, நிறைய பொருட்செலவில் எடுத்திருப்பாங்க. அதே டிக்கெட் காசு தான் இந்த மாதிரி சின்ன படங்களுக்கும், ஒரு என்ன மாதிரி ஒரு சின்ன ஸ்மால் டைம் ஆக்டருக்குமே அதே காசு தான் தராங்க. பட் என்ன ரொம்ப கிரேட்னஸ், ஆடியன்ஸோட கிரேட்னஸ் என்னென்னா, அது அதை எதிர்பார்த்து வந்துட்டாங்கன்னா இங்கே பிரச்சனை ஆயிரும். ஆனால் அவங்க அதை எதிர்பார்க்கல. உன்னால் என்ன முடியுமோ அதை பண்ணு அப்படின்னு சொல்லி என்னை பெரிய மனசு பண்ணி என்னை என்ன சொல்கிறது, என்னை மன்னிச்சு அதே சமயத்தில் ஏற்றுக்கிட்டும் இருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். நம்ம நம்மளே வந்து ஒரு கஷ்டம் பட்டிருப்போம். ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் வந்து என்ன சொல்லியிருப்போம்னா, அதெல்லாம் ஐயோ அந்த சமயம்லாம் அப்படின்னு சொல்லி அதை சொல்லி சிரிக்கிற மைண்ட் செட் இருக்குல்ல, அதுதான் இந்த படத்தினுடைய மூலதனம். என்னுடைய காமெடிஸை வந்து பல தடவை பார்த்துட்டோன்றதுனால எங்களுக்கு வந்து சுத்தமாக ஜோக் ஒரு சீனில் கூட சிரிச்சதில்லை. நான் இவர்கிட்ட கேட்டு பாருங்க, நாங்களாம் ஃபுல் வெறுப்பில் தான் படத்தை பார்த்துட்டு இருந்திருப்போம் இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒர்க் பண்ணும்போதெல்லாம். பட் இங்கே நாங்கள் இன்டென்ட் பண்ண இடத்துல கூட இல்லாமல் கூட சிரிச்சுக்கிட்டே இருந்தது தான் பயங்கர ஆச்சரியமாக இருந்தது, வியப்பாக இருந்தது. அதுக்கு வந்து முழு கிரெடிட் வந்து இந்த டீமும் அந்த டீமுடைய கேப்டனுக்கும் தான் சேரும். என்னங்க?
Manikandan போட்டதெல்லாம் வந்து வைரமாவே மின்னுதே.
இல்லை இல்லை, அப்படி சொல்லலை. அது வந்து பியூராக டைரக்டர்ஸோட கையிலையும் இந்த படத்தினுடைய இந்த படத்தை சரியாக சேர்த்த ப்ரொடியூசர்ஸ்னாலேயும் தான். மற்றபடி நம்ம கொடுத்த கதையை நடிச்சுட்டு வந்துட்டோம்.
குடும்பஸ்தனை காமெடியா
ஆ அதுதான் இந்த படத்தை நான் அக்செப்ட் பண்ணதுக்கும் காரணம். இப்போ பொதுவாக ஒரு குடும்ப படம்னா பயங்கர ஸ்லோவாக சோகமாக அப்படி இருக்கும், அப்படி இருக்கும்.
சும்மா காமெடி.
அந்த இமேஜை கொஞ்சம் காமிக்கலாக ப்ரெசென்ட் பண்ணணுன்ற ஐடியா தான்.
இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச காட்சி ஜென்ரல் ஆடியோ நான் கேட்டுக்கிறேன்.
அப்படி இல்லை, எல்லா காட்சியுமே ரொம்ப பிடிச்சி தான் பண்ணது. ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம், பிடிச்சி போய் தான் பண்ணேன். பட் இல்லை, இது நான் சொல்லணுன்றது சொல்லிடுறேன். எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் என்னென்னா, எங்களுக்கு பெருசாக விளம்பர யுக்திகள் வந்து நாங்கள் முன்னாடி ஜாஸ்தியாக வந்து எங்களால் ம முந்தைய படங்களுமே நாங்கள் விளம்பரமாக சரியாக பெரிய வில இடத்துல செய்யலைனாலுமோ வெறும் பொதுமக்களினுடைய வேர்ட் ஆஃப் மவுத்தும் அவங்களுடைய ட்ரஸ்ட்டும் அவங்க போய் மற்றவங்கள்ட்ட சொல்லி சொல்லி இந்த படம் பாருங்கள் நல்லா வந்திருக்குன்னு சொல்லி சொல்லி அதனால தான் நிறைய தேட்டருக்கு ஜனவரத்து வந்து பயங்கர ஜாஸ்தியாச்சு. இந்த படத்துக்கும் கண்டினியூஸாக இப்படி நடந்தது வந்து எனக்கு உண்மையாக அவங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. இந்த ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். பொதுவாக பெரிய பட்ஜெட் படங்களில், பெரிய பெரிய படங்களில் பெரிய ஸ்டார்ஸ் இருப்பாங்க, நிறைய பொருட்செலவில் எடுத்திருப்பாங்க. அதே டிக்கெட் காசு தான் இந்த மாதிரி சின்ன படங்களுக்கும், ஒரு என்ன மாதிரி ஒரு சின்ன ஸ்மால் டைம் ஆக்டருக்குமே அதே காசு தான் தராங்க. பட் என்ன ரொம்ப கிரேட்னஸ், ஆடியன்ஸோட கிரேட்னஸ் என்னென்னா, அது அதை எதிர்பார்த்து வந்துட்டாங்கன்னா இங்கே பிரச்சனை ஆயிரும். ஆனால் அவங்க அதை எதிர்பார்க்கல. உன்னால் என்ன முடியுமோ அதை பண்ணு அப்படின்னு சொல்லி என்னை பெரிய மனசு பண்ணி என்னை என்ன சொல்கிறது, என்னை மன்னிச்சு அதே சமயத்தில் ஏற்றுக்கிட்டும் இருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்.
ஒரு கதாநாயகன்னா சிக்ஸ் பேக் வரணும், ஒரு ஆர்ல பறக்க வரணும்.
ஆ ஆனால் தெரிலங்க, அது கதை டிமாண்ட், நம்ம எல்லாமே கதை டிமாண்ட் பண்ணால் பண்ணலாம்.
அது மாதிரி ஃபியூச்சர்ல
அப்போ அப்படி பண்ணுறவங்களுமே அந்த கதை டிமாண்ட் பண்ணதுனால தான் பண்ணுறாங்க.
நீங்கள் படத்தை ஏற்கனவே பார்த்துட்டு இருப்பீங்களா?
ம்
இப்போ தேட்டரில் ஆடியன்ஸோட சேர்ந்து பார்க்கும்போது நீங்கள் ஒரு பஞ்ச் வச்சிருப்பீங்களா, அங்கெல்லாம் கிளிக் ஆகும் கிளிக் ஆகும், அது மாதிரிலாம் எங்கேயாவது ஒர்க் அவுட் ஆச்சு?
அது அதான் நாங்கள் ஜோ இந்த படத்தினுடைய காமெடிஸை வந்து பல தடவை பார்த்துட்டோன்றதுனால எங்களுக்கு வந்து சுத்தமாக ஜோக் ஒரு சீனில் கூட சிரிச்சதில்லை. நான் இவர்கிட்ட கேட்டு பாருங்க, நாங்களாம் ஃபுல் வெறுப்பில் தான் படத்தை பார்த்துட்டு இருந்திருப்போம் இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒர்க் பண்ணும்போதெல்லாம். பட் இங்கே நாங்கள் இன்டென்ட் பண்ண இடத்துல கூட இல்லாமல் கூட சிரிச்சுக்கிட்டே இருந்தது தான் பயங்கர ஆச்சரியமாக இருந்தது, வியப்பாக இருந்தது. அதுக்கு வந்து முழு கிரெடிட் வந்து இந்த டீமும் அந்த டீமுடைய கேப்டனுக்கும் தான் சேரும்.
ஐயா,
manikandan தேர்வு ஏன்?
இதான் நாங்கள் இது வந்து நான் நான் அவர்கிட்ட சொன்ன மாதிரி பல பேட்டியில் குட் நைட்டுக்கு முன்னாடியே நான் அவர்கிட்ட வந்து இது பேசியிருந்தேன். எனக்கு அவரோட என்ன சொல்கிறது, அவரோட ஹியூமர் சென்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அவரோட மற்ற படங்கள்ல ஐ மீன் லைக் மெயின் ஸ்ட்ரீமாக குட் நைட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவர் யூடியூப்பில் பண்ணியிருக்காரு. அவரோட மற்ற ஷோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட இது. அண்ட் இதுக்கு இவரை தவிர வேறு யார் சாய்ஸ் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
அண்ட் இது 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 சொல்லணும்.
அஷ் அசோக் செல்வன் பிரதர் தான்.
ஆக்சுவலாக அசோக் செல்வன் சாருக்கு தான் வந்து நன்றி சொல்லணும்.
ஆமாம்,
ஏன்னா அவருக்கு வந்த ஸ்கிரிப்ட் அவர் வந்து எனக்கு டேட் இல்லை நீங்கள் பண்ணிருங்கன்னு சொல்லி அவர் தான் எனக்கு
ஆக்சுவலி அசோக் பிரதர் தான் வந்து அமுச்சி பார்த்துட்டு கூப்பிட்டு இங்கே ஒரு கதை இருந்து நம்ம பண்ணலான்னு வந்தார். அவருக்கு அப்போ டேட்டு ஒர்க் ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் அவர் வேறு படங்களுக்கு போயிட்டதுனால நாங்கள் அவர் இல்லாட்டி நம்ம வந்து ஒரே ஆப்ஷன் இவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு தான் இருந்தோம்.
அசோக் செல்வன் வந்து இப்போ வந்து ஸ்லாங்க்கு நல்லா ஈஸியாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஜோனில் வந்து கூப்பிட்டீங்களா?
அவர் அவர் கூப்பிட்டார் எங்களை. அவர் சார் அவரோட பேர் அவர் இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணியிருந்தார். அவர் அம்முச்சி மாதிரி ஒன்று பண்ணலாம், அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அது சீரீஸு. அவரும் கோயம்புத்தூர் ஸ்டைலில் ஒன்று பண்ணணுன்னு ரொம்ப இதுவாக இருந்தார், அதனால் கூப்பிட்டுருந்தாரு. அண்ட் நாங்கள் அந்த கதை முடிச்சு போகும்போது ஐ மீன் லைக் அதுக்குள்ளே இடையில கோவிட்.
அவருக்கு ஏற்ற மாதிரி கதையை மாற்றுனீங்க, என்ன மாற்றுனீங்க? manikandan சார் உள்ளே வந்து என்ன மாற்றுனீங்களா? இல்லை இது பண்ணால் நல்லா இருந்திருக்கும் அப்படியாண்ணா?
ஆ இல்லைங்க, கதையில் அவரும் ரொம்ப பார்ட்டிசிபேட்டரியாக ஒர்க் பண்ணியிருக்காரு, மாற்றுறதெல்லாம் இல்லை. என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு கொலாபரேட்டிவான ப்ராசஸாக தான் இருந்திருக்கு.
ஏன்னா அவருக்கு ஒரு காமெடி கமலத்தை டக்குன்னு வரும், அதுக்கு என்ன மாற்றுனீங்க?
ஆமாம், டெஃபினட்டாக அவர் அவரோட இன்புட் அவர் சும்மா கிரேஷியஸாக சொல்கிறாரு. அவரோட இன்புட் கதைக்குள்ளே பயங்கரம் நிறையா இருக்குது.
இல்லை, படத்தோட தலைப்பு அவர்கிட்ட கேட்டேன், அடுத்தவங்களோட கஷ்டம் நமக்கு சந்தோஷன்ற மாதிரி இருக்கா படம் பார்க்கும்போது?
ஆ
நான் எனக்கு சிரிப்பு வருதுன்னா
இல்லை நம்மளோட கஷ்டம் நம்ம நம்ம நம்மளே வந்து ஒரு கஷ்டம் பட்டிருப்போம்.
தன் இல்லை இல்லை என்னோட கஷ்டமே எனக்கு
ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் வந்து என்ன சொல்லியிருப்போம்னா, அதெல்லாம் ஐயோ அந்த சமயம்லாம் அப்படின்னு சொல்லி அதை சொல்லி சிரிக்கிற மைண்ட் செட் இருக்குல்ல, அதுதான் இந்த படத்தினுடைய மூலதனம். இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் வாங்க வாங்க ஐயா, சென்டர் ஸ்டேஜ் வாங்க.
மியூசிக்
ஐயோ
ஏன் அந்த படத்தை ஒத்துக்கிட்டீங்க?
இல்லை, அதை வந்து சார்கிட்ட சார்கிட்ட தான் கேட்கணும்.
எனக்கு கேள்வி என்கிட்ட எந்த கேள்வியும் இல்லை, நீங்களா
ஓகேண்ணா, சார் நானாக சொல்லிடுறேன். ஸோ என் பேர் வைஷாக், நான் தான் குடும்பஸ்தன் படத்தோட மியூசிக் டைரக்டர். ஸோ இந்த படம் வந்து ஆப்போசிட்டில் நம்ம ஃபாரம் மாலில் ஐடியில் வந்து உட்காந்து ராஜேஸ்வர ப்ரோ சொன்னார்.
இது என்னமா நீங்கள் ப்ரெஸ்லேயே சொல்லிட்டீங்க.
சொல்லட்டுமா?
இது புது தகவலாக இருந்துச்சு.
ஸோ புது புதுசாக அது ஏன் என்னை செலக்ட் பண்ணுறாருன்னு ராஜேஸ்வர் ப்ரோ தான் கேட்கணும். ஏன்னா காக்கா கதை, ரேண்ட்டு, ஸோ இது ரெண்டும் இண்டிபெண்டன்ட் மியூசிக் தான் பண்ணியிருக்கோம். ஃபிலிம் மியூசிக்காக என்ன ஜட்ஜ்மெண்ட்டில் எனக்கு கொடுத்தாங்கன்னு தெரில. பட் ஆனால் அவங்க கொடுத்ததை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு தான் ஹோல் டீமுமே ஒர்க் பண்ணோம். ஸோ அது end of the day work ஆகிருக்கு, அவ்வளோதான். ஸோ அண்ட் என்னோட டெபு ஃபிலிமாக இது அமைஞ்சதுக்கு எனக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். And thanks to my producer Vinod Anna, Manikandan sir, Rajeswar sir, Sanvi ma'am, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆயிடுச்சு ப்ரோ, குடும்பஸ்தன் தான் எனக்கு.
ஏன்னா எல்லா எல்லாருமே இந்த படத்தோட ப்ராசஸில் கல்யாணம் பண்ணாங்க.
ஆமாம், இப்போ அது எப்படின்னா முன்னாடி கல்யாணம்.
இவர் இவரை பார்த்து ஒரு ரெண்டு மாசத்துல இவரு கல்யாணம் பண்ணாரு, இவரை பார்த்து ஒரு ரெண்டு வாரத்துல நான் கல்யாணம் பண்ணேன். அப்படி
ஸோ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு ஆறு மூணு நாலு மாதம் இருக்குமா இங்கேருந்து?
ரெண்டு மாசம் ஜூலைல கல்யாணம் பண்ணாங்க.
ஓகே, ரெண்டு மாதம் இல்லை இல்லை ரெண்டு மாதத்துக்கு
இல்லை இல்லை படம் நாங்கள் ஆரம்பித்த சமயத்தில் கல்யாணம் பண்ணாங்க. படம் முடிச்சு ரிலீஸ்க்குள்ளே ரெண்டு பேருக்கும் குழந்தைய பிறந்தாச்சு. இப்போ பொதுவாக அவங்க லைஃப்பில் நடந்ததாக வந்து படமாக எழுதி எடுப்பாங்க.
ரெண்டு பேர்த்துக்கும் பெண் குழந்தை.
இவங்க எழுதின ஸ்கிரிப்ட் அவங்க லைஃப்பில் நடந்தது, எடுத்த படம் அவங்க லைஃப்பில் நடந்துச்சு. அண்டு இன்னொரு முக்கியமான ஒரு அடிஷன், இந்த படத்தினோட ரைட்டர்ஸ், இந்த படம் இவ்வளோ ஹியூமரஸாக வர்றதுக்கான காரணம் பிரசன்னா சாரும் கிருஷ்ணா அவங்க ரெண்டு பேரோட பார்ட்டிசிபேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க வந்து இதை ரொம்ப தைரியமாக இப்படியான ஜோக்ஸை ப பல படங்களில் இல்லாத மாதிரி லைஃப்லேருந்து ஹியூமர் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய யூஎஸ்பியாக இருந்தது. அதுக்கு முதல்ல அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அண்ட் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் சான்வி உட்பட, சான்வி நீங்கள் நீங்கள் பேசுங்க.
வணக்கம், என் பேர் சான்வி மேக்னா. ஆக்சுவலி எனக்கு I'm very speechless, எனக்கு பேச்சு இல்லை. ஆனால் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா I was very scared, ஏன்னா people will enjoy or not. ஆனால் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். Uh இந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு எனக்கு, அது எனக்கு போதும். I'm very happy.
இந்த மாதிரி குடும்பஸ்தன் தேவையா தேவையில்லை?
இந்த மாதிரி
இந்த மாதிரி ஒரு பர்சன்ல குடும்பஸ்தன் இவ்வளோ கமிட்மெண்ட்டோட ஒரு கை.
ஆ லோ கமிட்மெண்ட்டா? ஐயோ,
அது தேவையில்லை, வந்து இன்னெவிட்டபிள்,
இவ்வளோ
yeah,
தவிர்க்க தவிர்க்கவே முடியாது.
இன்னெவிட்டபிள், தவிர்க்க முடியாது. நீங்க நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டியும்.
<laughs> that is reality.
ஆமாம், நன்றி, வணக்கம்.
நன்றி, thank you.
நன்றி நன்றி.